அஸ்ஸலாமு அலைக்கும். உண்மையிலே வந்து இலங்கை தாய் திருநாட்டிலே வாழக்கூடிய நமது சகோதர மக்களான சிங்களவர்கள், தமிழர்கள் கொண்டாடக்கூடிய சிங்கள தமிழ் புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எமது சகோதர மக்களுக்கு நாங்கள் முஸ்லீம் சமூகம் சார்பாக, முழு உலகிலும் வாழக்கூடிய முஸ்லீம்கள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பெருநாள் வாழ்த்துக்களை சகோதர மக்களுக்கு நாங்கள் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கை தாய் திருநாட்டிலே வாழக்கூடிய மூவின மக்களும் நாங்கள் ஒரு தாயின் பிள்ளைகளைப் போல ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்று இலங்கை தாய் திருநாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்று தரும் பொழுது இலங்கையிலே வாழ வாழ்ந்த எங்களுடைய முன்னோர்களான சிங்கள தலைவர்கள், தமிழ் தலைவர்கள், முஸ்லீம் தலைவர்கள், கிறிஸ்துவ தலைவர்கள் அனைவர்களும் ஒன்றிணைந்து ஒரு தாயின் பிள்ளைகளைப் போல ஒற்றுமையாக இருந்துதான் வெள்ளைக்காரர்களிடத்திலிருந்து எங்களுக்கு இந்த சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். அன்று அவர்கள் சாந்தி சமாதானத்துடன் ஒற்றுமையாக வாழ்ந்தது போல இன்றும் வாழக்கூடிய நாம் அனைவர்களும் ஒற்றுமையாக வாழ கடமைப்பட்டுள்ளோம். அந்த சுதந்திரத்தை பாதுகாத்துக் கொள்வதோடு சித்திரை புத்தாண்டை கொண்டாடக்கூடிய இந்த நல்ல நாளிலே நாங்கள் அனைவர்களும் சிங்களவர்கள், தமிழர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் என்று பேதங்களை மறந்தவர்களாக நமது தாய் நாட்டின் கௌரவத்தை உலகத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். உலக வரைபடத்திலே கடுகுமணி போல் இருக்கக்கூடிய நமது இலங்கை தாய் திருநாடு உலகத்துக்கு மிகவும் ஒரு எடுத்துக்காட்டான நல்ல நாடாக இருக்கின்றது. இந்த நாட்டிலே பல மொழிகள் பேசக்கூடியவர்கள், பல மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் வாழக்கூடிய ஒரு சிறந்த நாடு. இந்த நாட்டிலே வாழக்கூடிய நாம் அனைவர்களும் ஒரே இலங்கை தாயின் பிள்ளைகளாக ஒற்றுமையாக வாழ வேண்டும், வாழ்ந்து ஜெயம் பெற வேண்டும். எனவே சித்திரை புத்தாண்டை இந்த புது வருடத்திலே நாம் அனைவர்களுமே ஜாதி மத கட்சி பேதங்களை மறந்தவர்களாக நமது நாட்டின் முன்னேற்றத்துக்காக வேண்டி, நமது நாட்டின் அபிவிருத்திக்காக வேண்டி, நமது நாட்டை ஒரு உலகத்திலே தலை சிறந்த நாடாக எடுத்து செல்வதற்கு இந்த நாட்டின் பிரஜைகளாகிய நாம் அனைவர்களும் கடமைப்பட்டுள்ளோம். இந்த நாட்டை முன்னேற்றி செல்வதற்கு, ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு. எனவே இன ஒற்றுமை, மத ஒற்றுமையை கருத்தில் கொண்டு எமது முன்னோர்கள் இந்த நாட்டிலே எப்படி மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்களோ அது போன்று இந்த நல்ல நாளிலே சிங்கள தமிழ் புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எமது சகோதர மக்களுக்கும் இந்த நாட்டிலே வாழக்கூடிய மூவின மக்களுக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்வது, இந்த நல்ல நாளிலே நாங்கள் எல்லாரும் திருசந்தர்ப்ப பூண்டுவோம். நாம் அனைவர்களும் ஒரு தாயின் பிள்ளைகளாக ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்து ஜெயம் பெறுவதற்கு இந்த நல்ல நாளை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை சித்திரை புத்தாண்டை கொண்டாடக்கூடிய நமது சகோதர மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.